வணக்கம். நெருப்பு தமிழர். நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இருப்பினும் தோழர் முகிலன் எங்கே? இதை வந்து நம்ம எல்லாம் மறந்துட்டோம். தொடர்ந்து இந்த வெளிநாடுகளுக்காக பதிவுகள் செய்யும் பொழுது இதை பற்றி நம்ம எல்லாருமே வந்து அதிகமாக பகிர்றோம். ஆனால் தோழர் முகிலன் எங்கே அப்படின்னு இப்போ ஒரு கேள்விகளை கேட்கும் பொழுது இதை யாருமே வந்து பார்க்க பார்ப்பதும் இல்லை, அதை பற்றி கருத்துக்கள் பதிவிடுவதும் இல்லை. தயவு செய்து இந்த சமுதாயத்திற்காக, இந்த இயற்கைக்காக இருக்கக்கூடிய ஒரு சூழலியல் ஒருங்கிணைப்பாளர், ஒரு சூழலியல் ஒரு சிறந்த ஒரு செயலாளர், தயவு செய்து அவரை நாம் வந்து தேடி கண்டுபிடிக்கணும். இதற்காக இந்த எமது மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் நெருக்கடி கொடுக்கணும், காவல்துறைக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும். தோழர் முகிலன் எங்கே? தயவு செய்து இதை அனைவரும் பகிர வேண்டும். அதன் பிறகு தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸில் எது பெஸ்ட்டு கன்சல்டன்சிஸ்? என்னுடைய ஒரு நேரடியான ஒரு பதில் இதுதான் வந்து இந்தியன் பாஸ்போர்ட். இப்போ இந்தியன் பாஸ்போர்ட் இது வரைக்கும் நான் வந்து எந்த விதமான ஒரு கன்சல்டன்சிலையும் இந்த இந்தியன் பாஸ்போர்ட், நம்மளோட இந்தியன் பாஸ்போர்ட் கொடுத்தது இல்லை. தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட்டு கன்சல்டன்சிஸ் எது அப்படிங்கிற ஒரு கேள்விகளை நம்ம கேட்டோம் அப்படின்னா, அதாவது இன்றைய இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை, அதாவது பல கன்சல்டன்சிஸ் வந்து அதாவது தேரை இழுத்து தெருவில் விட்டோம் அப்படிங்கிற ஒரு கதையை பார்க்கும் பொழுது அதிகமான இளைஞர்கள் வந்து கன்சல்டன்சிஸ்னால தான் தங்களினுடைய வாழ்வாதாரத்தையே இழந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு உண்மை. எந்த ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கன்சல்டன்சிஸும் இது வரைக்கும் எந்த ஒரு இளைஞனுடைய வாழ்வையும் விலக்கேற்றியதாக இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறத தான் நான் கருத்து பதிவு பண்ணுறேன். என்ன அப்படின்னா, சராசரியாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேரை ஏமாற்றி விட்டு ஒரு நபரை மட்டும் அனுப்பி வைப்பதில் என்ன பயன் இருக்கு? பத்தாயிரம் பேர் ஏமாற்றப்பட்டு ஒரு நபர் மட்டும், அதாவது அது அந்த ஒரு நபரிடமும் பல லட்சங்களை வாங்கி கொண்டு அதன் பிறகு நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றி வைத்தோம் என்பதில் என்ன பயன் இருக்கு என்கின்ற ஒரு கேள்விகளையும் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து இப்போ இருக்கக்கூடிய எமது இளைய தலைமுறைகளை வந்து வழி நடத்துவதற்கு என்பது வேற வழி இல்லை. நாங்கள் வந்து ஏதாவது ஒரு கன்சல்டன்சிஸை தொடர்பு கொண்டு தான் நாங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. அப்போ இந்த சூழலில் இப்போ நம்ம பார்க்கும்போது, இப்போ அரசியல் என்று பார்க்கும் பொழுது மாறி மாறி திராவிட கட்சிகள் ஆட்சி புரிகிறாங்க. இன்னைக்கு வட இன்னைக்கு வட மாநிலங்களில் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிகிறாங்க. இது போல மக்களினுடைய அரியா சூழலும் வந்து காரணம். அதே போல தான் எனக்கு எமது இளைய தலைமுறைகளினுடைய அரிய அரிய நிலையும் தான், பகுத்தறிவற்ற ஒரு சூழலும் தான் தொடர்ந்து இந்த கன்சல்டன்சிஸை நாம் நம்பக்கூடிய சூழலில் இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மட்டும்தான் கன்சல்டன்சிஸ், அவங்கள மட்டும்தான் ஓரளவு நம்பலாம். மற்றபடி தமிழகத்தில் வந்து எந்த வித டிராவல்ஸ் வேறு எந்த விதமான ஒரு பெயரை புதிய புதிய புதியதாக அமைக்கக்கூடியவர்களை யாரையுமே நம்ப முடியாது. அதே போல் இந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் மட்டும்தான் கிட்டத்தட்ட இவர்கள் மட்டும்தான் சரிவர செயல்படக்கூடியவர்கள். மற்றபடி வேறு யாருமே செயல்படக்கூடியவர்கள் அல்ல. அது மட்டுமல்ல, இந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் மட்டும்தான் இவர்கள் மட் இவர்கள் வாங்கக்கூடிய தொகைகள் வந்து பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள மட்டும்தான் வாங்குவாங்க. இதற்கு மேலே ஒரு ரூபா கூட உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. அதுபோல இதற்கு மேலே அவர்கள் வாங்கக்கூடிய ஒரு தொகைகள் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு உங்களிடம் வந்து முறையான ஒரு சரியான முறைகளில் தெரியப்படுத்தி உங்களிடம் வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து ச பெற்றுக்கொண்டு தான் இவர்கள் வந்து கொடு உங்களிடம் வந்து கொடுத்து அதை பெற்றுக்கொண்டு தான் இவர்கள் வந்து உங்களுக்கான ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு சதவீதமான ஒரு உண்மை. ஆனால் உங்களுக்கு இப்போ இன்றைய சூழலில் பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் என்பது அனைத்துமே வந்து ஏமாற்றக்கூடிய ஏமாற்றக்கூடியவர்கள் தான் என்பதை நீங்கள் உணரணும். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஏமாற்றக்கூடியவர்கள் தான். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லும் பொழுது, இன்றைக்கு வந்து இந்த கப்பலில் வேலை வாங்கி கொடுக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு இருக்கின்ற ஒரு ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் அவங்க யார் அப்படின்னா ஏர்போன் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கும். நீங்கள் போய் கூகுளில் ஏர்போன் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போன் பிரைவேட் லிமிடெட்ங்கிற ஒரு கம்பெனி வந்து வரும். இது வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ். இவங்கெல்லாம் வந்து கப்பலில் வந்து வேலை வாங்கி கொடுக்குறவங்க. கப்பலில் யாருக்கு வேலை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா குக்ஸுக்கு மட்டும்தான் இவங்க வேலை வாங்கி கொடுப்பாங்க, எல்லாருக்கும் வேலை வாங்கி கொடுப்பதில்லை. இப்போ இவங்க ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ். அதற்கப்புறம் பார்க்கும் பொழுது வேறு யாரெல்லாம் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இதே இதில் வந்து இன்றைக்கி சென்னையில் இயங்கி கொண்டிருக்கின்ற இதே இது ரெக்யூ ஏர்போன் அப்படிங்கிற ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸும் சென்னையில் இருக்குது. அதே அதற்கப்புறம் இன்றைக்கு வந்து நம்ம நம்முடைய பல்வேறு நம்முடைய இளைய தலைமுறைகள் இளைஞர்கள்லாம் வந்து இன்றைக்கு வந்து அமெரிக்காவுக்கு ஒரு குக்ஸாக இருக்கிறவங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கப்பலில் நியூயார்க்கில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ அதற்கப்புறம் இன்னொன்று வந்து அந்த ஆர்சிசிஎல் அப்படிங்கிற ஒரு நிறுவனங்களும் இருக்குது. இது போல் தொடர்ந்து பல்வேறு அந்த ஆர்சிசிஎல் கப்பலில் இப்போ பணிபுரியக்கூடிய நிறுவனங்கள், அதற்கப்புறம் வந்து இன்றைக்கு வந்து அமெரிக்காவில் பணிபுரியக்கூடிய சில நிறுவனங்களும் இருக்குது. இது இவர்களுக்கெல்லாம் இந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் தான் தரமான நம்ப அதாவது நம்பக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடியெல்லாம் இங்கு வந்து இவர்கள் இவர்களுக்கு வந்து it's called recruit recruitment agents அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இவர் செயல்படக்கூடிய நம்ப அதாவது நம்பத்தகுந்த ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறது. மற்றபடி நம்ம பொதுவாக பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து யாருமே தரமானவர்கள் இல்லை என்பது தான் என்னுடைய ஒரு கருத்துக்களாக நான் பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி வந்து காரைக்குடியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், நாமக்கல்லாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய கோயம்புத்தூராக இருக்கட்டும், தஞ்சாவூராக இருக்கட்டும், இந்த கன்சல்டன்சிஸ் கன்சல்டன்சிஸ் என்று நிறைய நிறுவனங்கள் இருக்கே. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, இவங்கெல்லாம் உங்களை ஏமாற்றக்கூடியதற்காக முளைத்து அதாவது முளைத்து கொண்டு வந்து கொண்டிருப்பவர்கள் தான். இவர்கள் உங்களை எல்லாம் ஏமாற்றிக்கொண்டு பிழைத்து கொண்டிருப்பவர்கள் தான். இவர்கள் வந்து இதுவரைக்கும் யாரையும் எங்கேயுமே அனு அனுப்பி வைத்திருக்க மாட்டார்கள். தொடர்ந்து வந்து நாங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புகிறோம், கனடாவுக்கு அனுப்புகிறோம், அதற்கப்புறம் வந்து நாங்கள் தொடர்ந்து ஐரோப்பாவுக்கு அனுப்புகிறோம், கனடாவுக்கு அனுப்புகிறோம். இதையெல்லாம் தொடர்ந்து உங்களை வந்து ஏமாற்றிக்கொண்டு உங்களிடமிருந்து பணங்களை பெற்றுக்கொண்டு இறுதி வரைக்கும் உங்களை வந்து ஏமாற்றி பிழைப்பதே அவர்களுடைய கொள்கைகளாக வைத்திருக்கிறாங்க. இதுதான் உண்மையும் கூட. இப்போ பொதுவாக நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு பார்க்கும் பொழுது இந்த ஏர்போன் அப்படிங்கிற ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கோடம்பாக்கத்தில் இருக்குது, கோடம்பாக்கத்தில் சென்னையில் இருக்குது. இப்போ உதாரணத்திற்கு இப்போ இவங்ககிட்ட கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு பாஸ்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த பாஸ்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னா கிளைண்ட் இன்டர்வியூ முடித்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் வீசா ஸ்டாம்பிங் அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த பாஸ்போர்ட்டை வந்து வாங்குவாங்க. எவ்வளோ வாங்குறாங்க? பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு ஒரு நிறுவனத்திற்கு அனுப்புறதுக்கு வாங்குறாங்க. அப்போ ஒரு நிறுவனத்திற்கு அனுப்புவதற்கு உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்? ஒரு லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கிற கப்பல்கள் இருக்குது, ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கிற கப்பல்கள் இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கிற கப்பல்கள் இருக்குது. அது உங்களுடைய அடிப்படை, அதாவது உங்களுடைய உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய உங்களுடைய நிலைகளை பொறுத்தது தான். இதுதான் வந்து உண்மை. அப்போ எவ்வளவு சம்பளம் உங்களுக்கு கிடைத்தாலும் உங்களுக்கு அவர்களுடைய தகுதி ஒரு ஒரு பாஸ்போர்ட், ஒரு பேப்பர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபாய். இதுதான் இருக்கக்கூடிய அதாவது ந நம்பத்தகுந்த தரமான நிறுவனங்கள் செய்யக்கூடிய முறையான ஒரு வழிமுறைகள். இதுதான் உண்மை. சில நிறுவனங்கள் மட்டும் இப்போ நீங்கள் வந்து எங்களுக்காக ஃப்ளைட் டிக்கெட் நீங்கள் பண்ணியே கொடுக்கணும், நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த கிளைண்ட் சொல்லிடுவாங்க நேரடியாக, கிளை ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுக்க மாட்டோம், அது வந்து யார் வந்து வரக்கூடிய ஒர்க்கர்ஸை சேர்ந்தது அப்படின்ற ஒரு ஒரு தகவலை முன்ன முன்பே கொடுத்துருவாங்க. அப்போ ஒர்க்கர்ஸை சேர்ந்த தகவல் அப்படிங்கிறதுனால இவர்களும் ஏற்கனவே உங்க கூட நேரடியாக சொல்லிடுவாங்க, இது வந்து இந்த கம்பெனிக்கு போவதற்கு நீங்கள் தான் ஃப்ளைட் டிக்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதையெல்லாம் முன்பே வந்து கூறப்படும், இதெல்லாம் தெளிவாக இருக்கும். இப்போ இதுதான் வந்து இந்த it is call recruit agents அப்படின்னு சொல்கிறது. இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய இந்த கன்சல்டன்சிஸ், டிராவல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவர்களெல்லாம் நூற்றுக்கு நூறு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் உங்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடியவர்கள் தான் என்பதை நீங்கள் உணரணும். தொடர்ந்து நம்ம பல்வேறு பதிவுகள் நம்ம பதிவு செய்து கொண்டு தான் இருக்கோம். இருப்பினும் உங்களுக்கு அதிகமானவருக்கு வந்து கேள்வி கேள்வி மேல் கேள்வி கேள்வி மேல் கேள்வி. ஆனால் நாங்கள் எதையும் நம்ப மாட்டோம் அப்படிங்கிறது தான். ஏதோ ரஜினி ரஜினி அஜித் விஜய் போன்ற திரைப்படங்களில் போய் சொல்லிட்டு போனால் மட்டும்தான் நீங்கள் நம்புவீங்க போல. உண்மைகளை நாம் எப்போவுமே உறக்க சொல்லுவோம். தொடர்ந்து நம்மளுடைய நெருப்பு தமிழன் மே பதினெட்டு மூலமாகவும் நம்ம பல்வேறு செய்திகளை நம்ம வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் விளம்பரத்தை விளம்பரத்திற்கான பதிவுகள் அல்ல. இந்த சமுதாயத்தை எதிர்த்து தனி ஒருவனாக போராடி கொண்டிருப்பனுடைய நெருப்பு தமிழனுடைய ஒரு பதிவு. தயவு செய்து இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாம்பேல நல்ல நிறுவனங்கள், அதாவது கன்சல்டன்சிஸ் வந்து இயங்குறாங்க. நல்ல நிறுவனங்கள், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் இயங்குறாங்க. பாம்பேல முயற்சி பண்ணுங்க. ஆனால் பாம்பேல அதிகமான வந்து ஃபோர்ஜரி ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள நம்பாதீங்க. அதாவது ஆன்லைன்லேயே வந்து அதாவது வந்து Indian government, central government approve licence holders இருக்கிறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உள்ளவங்க இருக்கிறாங்க. அவங்கள மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். தயவு செய்து வேறு யாரையும் முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் சவுத் இந்தியாவில் எங்கே போனீங்கன்னாலும் சரி இதுதான். இன்றைக்கி தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் எல்லாருமே எல்லாருமே ஃபோர்ஜரி தான். யாரும் இது வரைக்கும் யாரை இத்தனை பேரை நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம், இத்தனை பேர் போயிருக்கிறாங்க, இது எல்லாமே வந்து ஏமாற்று வேலை தான் என்பதை நீங்கள் அனைவரும் உணரணும். இளைய தலைமுறைகளுக்கு இன்றைக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு நன்கு ஒரு பாதையை அமைத்து கொடுக்கின்ற ஒரு நபர் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்கான ஒரு விழிப்புணர்வுகள் இல்லை என்பது தான் உண்மை. ஆகவே தயவு செய்து செய்திகளை நம்ம அனைவரிடமும் கொண்டு செல்வோம். ஒரு வெளிநாடுகளுக்கு முயற்சிக்கும் பொழுது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் பல்வேறு காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்கள் யாராவது நம்பக்கூடிய ஒரு ஏஜென்சி இருக்கா? இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நான் ஒரு சில நேரத்துக்கு முன்பு குறிப்பிட்டது போல் அந்த ஏர்போர்ன் கன்சல்டன்சிஸ் இதெல்லாம் வந்து கேட்ரிங் படித்தவங்க குக்ஸா போவதற்கான வாய்ப்பு. அதே போல் கேட்ரிங் படித்தவங்க குக்ஸா போகிறதுக்கு கப்பலுக்காக செல்லக்கூடியதற்காக நிறைய கன்சல்ட் நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அது உண்மை. இது வந்து இப்போ கார்னிவல் ஷிப்புக்காக செ செயல்படக்கூடிய சென்னையில் வந்து ஒரு சென்னையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. இது இது உண்மை உண்மை. அதற்கப்புறம் இதே போல் மும்பையில் வந்து இப்போ பல்வேறு கப்பல்களுக்கு வந்து ஆர்சிசிஎல், ராயல் கரீபியன் இது போன்ற நிறுவனங்கள் வந்து தொடர்வதற்காக வந்து இருக்கிறாங்க. இது வந்து ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி, இது உண்மை. மற்றபடி பொதுவாக வந்து அதே போல் அரபு நாடுகள் அரபு நாடுகளுக்கெல்லாம் அனுப்புவதற்காக வந்து இன்றைக்கி மும்பையில் வந்து நிறைய நல்ல கன்சல்டன்சிஸ், இந்த அந்த பேரெல்லாம் நான் மறந்துட்டேன். இருப்பினும் நான் வந்து அடுத்த அடுத்த முறை வந்து சில காணொலிகள் நான் பதிவு பண்ணுறேன். அவர்களெல்லாம் வந்து அரபு நாடுகளுக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு ஒரு பாஸ்போர்ட் வந்து ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து கிளைண்ட்டில் இருக்க ஒரு கிளைண்ட் வந்து உங்களை இன்டர்வியூவில் நீங்கள் வந்து செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் எழுநூறுபா மெடிக்கல், அதுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய் அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் வாங்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் நிறையா இருக்கிறாங்க. அஸ்மா இது போன்ற கன்சல்டன்சிஸ்லாம் மும்பையில் இயங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆகவே நாம் நாம் தயவு செய்து இந்த ரோட்டில் தெரிகிறவங்க, டீ கடையில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க, அதற்கப்புறம் வந்து நம்ம இந்த சின்ன சின்னமாக வந்து தெருக்களில் ஆஃபீஸ் வச்சுருக்கிறவங்க, அதற்கப்புறம் வந்து நாலு பொண்ணுங்களை உட்கார வச்சுட்டு கன்சல்டன்சி கன்சல்டன்சி நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் தயவு செய்து நீங்கள் யாருமே நம்பாதீங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில், இப்போ மதுரையில் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கும், திருச்சியை சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கும், அதற்கப்புறம் சென்னையை சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கும், கோயம்புத்தூரை சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கும், தஞ்சாவூரை சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கும். எல்லா ஊர்கள்லையும் கன்சல்டன்சிஸ் ஆஃபீஸ் என்பது இருக்கும். ஆனால் நம்ம இதையெல்லாம் நம்பவே கூடாது. தயவு செய்து நம்பாதீங்க. இப்போ ஒரு ஒரு கிளைண்ட்டு ஒரு கிளைண்ட்டுக்கும் ஏற்கனவே கன்ச கன்சல்டன்சிஸ்க்கும் ஒரு டீலிங் இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொரு ஒரு ஒரு வேலைக்கார ஒரு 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 நபரை தேர்ந்தெடுக்கும் பொழுது வேலைக்காக அந்த நபருக்கு ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய அந்த கன்சல்டன்சிஸ்க்கு அந்த நிறுவனம் வந்து ஒரு தொகை வந்து கொடுப்பாங்க. இதுதான் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நிலவரம். அதற்கப்புறம் உங்களுடைய ஒவ்வொரு பாஸ்போர்ட்டுக்கும் உங்களுடைய பேப்பர் ஒர்க்ஸ் பண்ணுறதுக்காக இவர்களுக்கு இவர்களுக்கு என்று ஒரு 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 பத்தாயிரம் ரூபாய் ஒரு பாஸ்போர்ட்டுக்கு, ஒரு இருபதாயிரம் ரூபாய் என்று அந்த நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவர்களுக்காக, ஏன்னா உங்களுடைய பேப்பர் ஒர்க்ஸ் இதெல்லாம் பார்க்க பார்ப்பதற்காக அந்த நிறுவனங்களில் ஒரு சக ஊழியர்கள் இருப்பாங்க. அந்த ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்காகத்தான் இதையும் வாங்குவாங்க. இதுதான் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நிலவரம். இது ஆனால் இதை வைத்து பல லட்சங்கள் வந்து கொடுத்தா உங்களை அங்கே ஏற்றுறோம் இங்கே ஏற்றுறோம் என்று கூறிக்கொண்டு உங்களை ஏமாற்றி கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு ஏமாற்று வேலை. ஆனால் இதற்கான அரசா அரசாங்கத்திடம் எந்த விதமான விழி விழிப்புணர்வுகள் இல்லை என்பது தான் நம்மளுடைய மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்று. ஆகவே தயவு செய்து நம்மளுடைய இளைய தலைமுறைகள் பொதுவாக எந்த உங்களுடைய கிராமப்புறங்களை சுற்றி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து எதையுமே நம்பாதீங்க. நேரடியாக வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் வந்து மிகச்சிறந்தது என்கின்ற ஒரு கருத்துக்களை நம்ம பதிவு பண்ணுறோம். அந்தந்த ஊர்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் வந்து ஏதாவது வெளிநாடுகள் இருப்பாங்க. அவர்களை தொடர்பு கொண்டு முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்து அங்கே வந்து ஏதாவது நீங்கள் நீங்களே டூரிசம் போட்டு அந்த நாடுகளுக்கு சென்று வேலை தேடி பா பார்க்கலாம். இது போன்ற ஒரு முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்வது சிறந்தது. பதினைந்தாயிரம் ரூபாய் இரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு மூன்று லட்சம் நான்கு லட்சம் நீங்கள் கட்டுவதை விட நீங்கள் நேரடியாக சென்றாலும் அந்த இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். உங்களுக்கு இலவச இலவச இலவசமாகவே அந்த வாய்ப்பு வழங்கப்படும். ஆகவே சிந்தித்து செயல்படுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற எந்த ஒரு கன்சல்டன்சிஸ்க்கும் நான் வந்து இதற்கு இது எந்த வித ஒரு கன்சல்டன்சிஸ்க்கும் நான் ஆதாரம் கொடுக்கறதும் இல்லை. அவர்களுக்கு எந்த விதமான நான் இந்த கன்சல்டன்சிஸில் போய் நீங்கள் உங்கள் பேப்பரை கொடுங்க அப்படின்றத நான் சொல்லுவதும் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட நான் பல்வேறு நாடுகளுக்கு நான் இது வரைக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மேற்கொண்டு வருகின்றேன். என்னுடைய அனுபவத்தினுடைய அடிப்படையில் நம்ம என்னுடைய இந்த இது இந்த பாஸ்போர்ட்டை நம்ம யாருக்கிட்டையும் கொடுத்ததும் இல்லை, கொடுக்க போகிறதும் இல்லை. இது வரைக்கும் பல்வேறு நாடுகளுக்கு நம்ம ஐரோப்பா கண்டங்கள்லேருந்து ஆசியா கண்டங்கள்லேருந்து உலக நாடுகள் முழுவதுக்கும் நம்ம வந்து இது வரைக்கும் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம். நம்ம யாருக்கிட்டையும் பாஸ்போர்ட்டை கொடுத்ததில்லை, நம்ம யாருக்கிட்டையும் இது வரைக்கும் போய் பணத்தையும் கட்டி உட்காந்துட்டு இருந்ததில்லை. இது வரைக்கும் நம்மளுடைய பயணம் எல்லாமே நேரடியாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆகவே தயவு செய்து இளைய தலைமுறைகள் நீங்கள் உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும். தயவு செய்து யாராவது வந்து உங்களை வந்து ஒரு மோகமான முறைகளில் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் என்ற சம்பளங்கள்லாம் கூறும் பொழுது தயவு செய்து எதையும் நம்பாதீங்க. நம்பி எவரையும் நம்பி ஏமாறாதீர்கள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். தமிழகத்தில் என்னுடைய ஒரு இத்தனை பதினான்கு ஆண்டுகாலினுடைய ஒரு அடிப்படையில் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் சிறந்த ஒரு ஒரு கன்சல்டன்சி என்பது இல்லை. இதுதான் உண்மை. சிறந்த கன்சல்டன்சிஸ் இல்லவே இல்லை. அதாவது ஆயிரம் பேரை ஏமாற்றி ஒரு நபரை வெளிநாட்டுகளுக்கு அனுப்பி வைத்து அனுப்பி வைப்பது என்பது சாதனை அல்ல, இது வேதனை. ஒரு கன்சல்டன்சிஸ் என்பது பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் வாங்கணுங்கிறது தான் சட்டம். ஆனால் இதை வந்து யாருமே செய்யறதில்லை. ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு மூன்று லட்சம் நான்கு லட்சம் வாங்கப்படுகின்றது ஒரு கன்சல்டன்சிஸ் மூலமாக. இதை வந்து இதை உங்களை எடுக்கின்ற எந்தவித எந்த ஒரு நிறுவனங்களும் இதில் நேரடியாக தலையிடுவதில்லை. ஏன் அப்படின்னா அந்த நிறுவனங்கள் இதற்கான உங்களுக்கான எங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் ஒரு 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 நபர்கிட்ட வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு நிபந்தனைகள் விதிக்கப்படுவதில்லை. ஆனால் இவர்களாகவே வந்து உங்களை உங்களிடம் வந்து ஆசை வார்த்தைகளை கூறி உங்களுக்கு வந்து அதிகமான சம்பளங்கள் வழங்கப்படுவது என்று உங்களை ஏமாற்றி இங்கிருந்து இவங்க தான் அனுப்புகிறாங்க. இதற்கு முழுமையான பொறுப்புடையவர்கள் யார் அப்படின்னா இந்த ஊர்களில் ஏமாத்துறவங்க தான். அது தமிழ்நாட்டில் தமிழ்நாடாக இருக்கட்டும், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மற்றும் வட மாநிலங்கள் ஏமாற்றுபவர்கள் வந்து அவர்கள் உங்கள் அவர்கள் வந்து அவர்களினுடைய அவர்கள் தான் இதுக்கான முழு பொறுப்புகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கான எந்த வித நிறுவனங்களும் இதற்கு பொறுப்பு அல்ல. நாங்கள் இன்னைக்கு துபாயில் போய் கஷ்டப்படுறோம், நாங்கள் ஒட்டகம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த நிறுவனம் இதுக்கான பொறுப்பு அல்ல. இதற்கான முழு பொறுப்பு யாரை சேர்ந்தது அப்படின்னா எந்த நிறுவனம் உங்களை ஏமாற்றுகின்றதோ அவர்கள் தான். எந்த கன்சல்டன்சிஸ் ஏமாற்றுகின்றார்களோ அவர்கள் தான் அதற்கான முழு பொறுப்பு. ஏனெனில் இந்த முழு பொறுப்பும் அந்த இன்னைக்கு இவங்க உங்ககிட்ட வாங்குற ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த நிறுவனத்துக்கு கொடுக்க போறதில்லை. அந்த நிறுவனம் அப்படி பிச்சை எடுக்கிறது இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரபு நாடுகள்லையோ ஆசியா கண்டங்கள்லையோ இல்லை இருக்கக்கூடிய பகுதிகள்லையோ இல்லை ஐரோப்பா கண்டங்களையோ எந்த ஒரு நிறுவனமும் எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்கன்னு கேட்கறது இல்லை. ஒரு ஊழியர்கிட்ட இருந்து எனக்கு இவ்வளோ பணத்தை கொடுங்கன்னு கேட்கறது இல்லை. எனக்கு ஒரு ஊழியரை கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் உங்களை ஏமாற்றுவது என்பது இவர்கள் இந்த கன்சல்டன்சிஸ் தான். இப்போ என்னுடைய நிறுவனங்களுக்கு ஒரு நபர் வேணும் அப்படின்னு ஒரு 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 தேவை வரும் பொழுது ஒரு நபரை எடுக்கணும் அப்படின்னா அந்த நபரை எடுப்பதற்கு என்னுடைய நிறுவனம் காசு கேட்கறது இல்லை. ஒருவேளை நான் கேட்கலாம். இந்த என்னுடைய நிறுவனத்துக்கு வந்து தேவையான அனைத்து விதமான ஆவணங்களும் அவங்களே பார்த்துக்கிறாங்க, எங்களுடைய கன்சல்டன்சிஸ் பண்ணுறாங்க. அந்த லாயருக்கு என்ன கொடுக்கணும், அப்போ அந்த லாயருக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணுமோ ஒரு ரெண்டாயிரம் டாலர் கொடுக்கணும் அப்படின்னா அந்த லாயருக்கு ரெண்டாயிரம் டாலர் கட்டணும். இதுதான் சட்டம்.
அதுதான் வந்து உங் அதுதான் உங்களுக்கான அக்ரிமெண்ட் கொடுக்கப்படுது. ஆனால் லாயருக்கு ரெண்டாயிரம் டாலர் தான் கட்டணும், அஞ்சாயிரம் டாலர் கொடுத்துருங்க அப்படின்னா அந்த மூவாயிரம் டாலர் கமிஷன் எனக்கு. இப்போ இதுதான் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறிய உதாரணம். இதில் தான் நம்ம ஏமாறுறோம். இப்போ இங்கிருந்து ஒரு ஒரு வெளிநாடுகளுக்கு வந்து ஒரு ஐம்பது பேர் வேணும்னு சொல்லி ஏற்றக்கூடிய ஒரு ஒரு ஏஜென்ட்டு ஐம்பது பேரை ஏற்றும் பொழுது ஒரு வெளிநாடுகளுக்கு இப்போ ஒரு நபருக்கு வந்து தலா வந்து இரண்டு லட்சம் வாங்கப்படுது. ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேரை ஏற்றுறாங்க. இப்போ ஐம்பது பேர் ஏற்றும் பொழுது இதில் வந்து பல கோடி ரூபாய் வருமானம் ஒரு கன்சல்டன்சிஸ்க்கு கிடைக்குது. இப்போ இந்த பல கோடி ரூபாய் வருமானம் வந்து ஒரு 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 முறை ஏற்றும் பொழுது ஒரு ஐம்பது பேர் ஏற்றும் பொழுது கிடைக்குது. இந்த பல கோடியை வந்து இந்த கன்சல்டன்சிஸ் இப்போ சென்னையிலேயோ மதுரையிலையோ திருச்சியிலையோ கோயம்புத்தூர்லையோ தமிழ்நாட்டில் எங்கே கொண்டிருக்கின்ற கன்சல்டன்சிஸ் வந்து இவர்கள் வந்து இந்த பல கோடியில் வந்து பல கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் வருமானம் வருது ஒரு ஒரு ஐம்பது பேர் ஏற்றும் பொழுதுன்னா அந்த ரெண்டு கோடி ரூபாயில ஒரு கோடி ரூபாய் அந்த நிறுவனத்துக்கு கொடுக்க போறதில்ல. இந்த ரெண்டு கோடி ரூபாய் இவர் அக்கௌண்ட்ல எடுத்துட்டு போயிடுவாரு. இந்த ரெண்டு கோடி ரூபாய் வேணா இவர் நாலு பொண்ணுங்களை வச்சு வச்சிருப்பாரு, வேலை கொடுப்பாரு. அந்த நாலு பொண்ணுங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டம். என்ன சட்டத்திட்டம்? இது சட்டத்திட்டம் இல்லை, இது இந்த அதாவது இந்த ஃப்ராடு செய்யக்கூடிய கன்சல்டன்சிஸினுடைய சட்டத்திட்டம். இது வந்து இது இதற்காக அரசு மத்திய அரசு அனுமதி வழங்குறதில்ல, மாநில அரசு அனுமதி அனுமதி வழங்குறதில்ல. இவர்களே ஒரு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இவர்களே ஒரு சட்டத்தை உருவாக்கி உங்களை ஏமாற்றுவது தான் முழுமையான ஒரு கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக தமிழகம் மட்டுமில்லை, வட இந்திய வட மாநிலங்கள் வட மாநிலங்களில் நீங்கள் ரோட்டில் நடந்து போனாலும் உங்களை நான் லண்டன் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட காசை வாங்கிடுறாங்க. இது வட மாநிலங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற அதிகமான ஒரு செயல். இப்போ தமிழகத்தை பார்க்கும் பொழுது உங்களிடம் ஆசை வார்த்தைகள் கூ கூறித்தான் நீங்கள் இப்போ படிச்சிருக்கிற வேலை இல்லை, வா உன்னை வெளிநாட்டுக்கு ஏற்றுறேன், ரெண்டு லட்ச ரூபா சம்பளம், நீ என்ன வேலை பார்க்குற, வா நான் கோ கூலி தொழிலாளி, வா உனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு சம்பளம் இருக்குது. இப்போ இதுதான் இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள். ஏன்னா உங்களை வந்து ஆசை வார்த்தைகள் கூ கூறி உங்களை ஏமாற்றுவது தான். அரசியல்வாதிகளுக்கும் கன்சல்டன்சிஸ்க்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. அரசு அரசியல்வாதிகள் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏமாற்றுவாங்க. ஆனால் இந்த கன்ச கன்சல்டன்சிஸ் தினந்தோறும் வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம், ஆள் கிடைக்கும் போதெல்லாம் ஏமாற்றுவாங்க. இதுதான் உண்மை. இரண்டு நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். இப்போ அரசியல்வாதிகள் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிக்கிறாங்க. இந்த கன்சல்டன்சிஸ் நடத்துபவர்கள் தினந்தோறும் வாய்ப்பு கிடைச்சுன்னா யார் எல்லாரையும் கொள்ளையடிப்பாங்க. இதுதான் இன்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட நிறைய இளைஞர்கள் கேட்டது, நீங்கள் கன்சல்டன்சிஸ்னா யாரை சொல்கிறீங்க? நான் கன்சல்டன்சிஸ்னு யாரையுமே சொல்ல மாட்டேன். தமிழகத்தில் வந்து நீங்கள் யாருக்கிட்டையுமே பணத்தை கொடுங்கன்னு சொல்ல மாட்டேன். தமிழகத்தில் எந்த ஒரு கன்சல்டன்சிஸையும் நான் நம்புறேன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா இது வரைக்கும் நான் எந்த கன்சல்டன்சிஸும் போனதே இல்லை. பதினான்கு ஆண்டுகள் கிட்டத்தட்ட நம்ம வந்து வெளிநாடுகள் பயணம் மேற்கொள்கிறோம். நான் எந்த கன்சல்டன்சிஸும் போனதில்லை. நானே வேணும்னா ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு எல்லா நாடுகளுக்கும் போய் வேலை தேடிக்கிட்டு வேலை தேடி நானே வந்து என்னுடைய வாழ்வை இருந்து ஒவ்வொரு நாட்களும் நான் போய்கிட்டு நகர்த்தி போய்கிட்டு இருக்கிறோம். இதுதான் என்னுடைய வழிமுறை. ஆகவே கன்சல்டன்சிஸ் என்பதை யாரும் தயவு செய்து நம்பாதீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு புதியதாக அடுத்த ஒரு இன்னும் ஒரு ஒரு சில மாதங்களில் புதியதாக பல ஒரு காணொலிகளை பதிவு போடுவோம். எந்தெந்த நாடுகளுக்கு எப்படி செல்வது என்பதை பற்றி நம்ம விரைவில் வந்து நம்ம காணொலிகள் பதிவு பண்ணுவோம். ஏன்னா நம்ம நிறைய காணொலிகள் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இருப்பினும் எந்தெந்த நாடுகளுக்கு எப்படி எப்படி செல்வது என்பதை பற்றிய ஆதாரங்களோடு நம்ம பதிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் உண்மையை உறக்கச் சொல்வேன்.